ஜம்முன்னு ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, கெச்சப் மாடு.
நல்ல ஹச்சப் மாடு. கண்ணு என்ன கண்ணு?
ஆமா, கண்ணு காணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடு என்ன எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடின்னு ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள் இருக்கும். பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ஒரு 2 தினம் 10 இருக்கும்.
10 இருக்கும்ண்ணே. 5 லிட்டர் பால் குறை இருக்காது.
ஆமா, தப்பு வராது.
நல்லா மடி பட்டன் காம்பெல்லாம் இருக்குண்ணா ஜம்முன்னு.
நல்லா கிளீனா இருக்கு.
எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும் அது?
இது மூணாயிரத்து.
மூணாவது ஈத்து மாடு.
ஆமா, நல்ல சூப்பர் குணம், நல்ல நீட்டா, நல்லா கப்பு.
ஜம்முன்னு குணமா நல்லா இருக்கு அப்படிதானே? காம்பெல்லாம் நல்லா இருக்கா? நல்லா நீட்டா இருக்கு.
ஆமா, கறியில் வந்து
எந்த ஊர் வியாபாரி நீங்க? கறிவேலம் வியாபாரி, சங்கரன்கோவில் வியாபாரி அப்படிதானே?
ஆமா, விலையில 45 சொல்லுது.
விலையில எப்படி சொல்லுதிய? 45 சொல்லுதிய.
ஆமா, வந்தா 5 விடலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய? வந்தா அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிதானே?
ஆமா, எதுவுமே செய்யாது.
எத்த வைக்கலாம், ஒண்ணும் செய்யாதுல. சரி.
மாடு கம்மி, ஆள் இல்ல, ஆள் இல்ல.
ஆளே இல்ல, வாங்க ஆளே இல்ல அப்படிதானே? எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
அது 8 வந்துச்சு.
8 வந்து. இப்ப எத்தனை நிக்கு?
ஆமா, இந்த 2 நிக்கு.
2 நிக்கு. சரி, அந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா,
அந்த மாடு அது எத்தனை ஆயிரத்து மாடு?
அது மூணாயிரத்து. மூணாயிரத்து.
மூணாயிரத்து. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு கலங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆமா, அது ஈண்டு ஒரு 30 நாள் இருக்கும்.
30 நாள் தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா, 12 12 ஒரு 10 தப்புறது.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல? ஒரு 10க்கு தப்பு வராது.
ஆமா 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 ஆமா.
நல்ல பட்டன் காம்பு கருங்காம்பள தான் நிக்க ஜாமுன்னு. இந்த விலையில எப்படி சொல்லுதிய? என்ன அது
விலையில இது 50 சொல்லுது. வந்தா 5 கொடுக்கலாம்.
50 ரூபா சொல்லுதிய.
வந்தா 5 கொடுக்கலாம்.
வந்தா அனுசரிச்சு கொடுத்துடலாம் அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு வரை கேள்வி இருக்கு?
கேள்வி 43 வரைக்கும் கேட்கான்.
காம்பு இடையில அப்படி இருக்கு?
சூப்பர் கம்பு.
ஒன்னும் பிரச்சனையே இருக்கு. ஆனா குழம்பு நல்லா இருக்கு அப்படித்தானே?
ஆமா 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 ஆமா.
நம்ம கறிவளம் வியாபாரி, கறிவளம் ஜாமுன்னு. சரி, ஓகேங்க. கையில 2 மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
2 இள மாடு தான் உங்களுக்குண்ணே.
ரெண்டு இளம் மாடு தான்.
2 இள மாடு, இளங்கண்ணு மாடு தான் உங்களுக்குண்ணே.
இளங்கன் மாடு தான்.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இந்த மாடு?
இது 3000 மாடு.
மூணாயிரத்து மாடு.
ஆமாம், ரெண்டு வேலையும் 10 லிட்டர் இருக்கும்.
ஓகே. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? காம்பு நல்லா இருக்கா ஜம்முன்னு?
ஜம்முன்னு இருக்கு.
என்ன கண்ணு இதுக்கு?
இதுக்கும் பட்ட காலங்கன்று தான்.
இது காலக்கண்ணு அப்படிதானே? மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
10 நாள் இருக்கு.
10 நாள் இருக்கும். வெள்ளை எப்படி சொல்லுதிய?
வெள்ளை 45 ரூபா சொல்லுது.
45 சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா ஓடுவிய?
வந்தால் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். அந்த மாடு
அந்த மாடு அதுதான் 3000 தான்.
மூணாயிரத்து மாடு. கிடாரி மாடோ?
பொட்டக்கன்று பொட்டக்கன்று.
கிடாரி கண்ணு அப்படிதானே?
ஆமாம், மானினி ஒரு 10-15 நாள் இருக்கும்.
மாடு எவ்வளவு நாள் இருக்கும்? மாடு எவ்வளவு பால் இருக்கும் மாட்டுல?
ரெண்டு வேலையும் 9 லிட்டர் இருக்குமே.
9 லிட்டர் இருக்கணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா கருங்காம்பல இருக்கணே. சரி, ஜாமுன் இருக்கு. ஓகே. இது விலை எப்படி சொல்லுதிய?
43 ரூபா சொல்லுது.
43. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
வந்தால் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம் அப்படிதானே? ரெண்டு ஒரு போல இலை மாடு தான் அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு.
அவ்வளவுதான் மாடு கொண்டு வந்தீங்களோ?
நான் 5 மாடு கொண்டு வந்தேன்.
எல்லாம் சேல்ஸ் ஆயிட்டு உள்ள நிக்கு.
இன்னும் 2 நிக்கி, உள்ள நிக்கி. நம்ம 2 கைக்கிற உள்ள நிக்கி.
சரி, ஓகேண்ணா ஓகே.
ஒரு மாடு தான் வச்சிருக்கேன்.
சந்தையில நல்ல ஒரு பெருவர்க்கமான மாடு அப்படிதானே?
ஆமா, இது 4000 மாடு.
இது எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்ண்ணே? நாலாயிரத்து மாடு.
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கு.
ஜாமுன்னு பல்லம் நல்லா இருக்கு அப்படிதானே? கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு. மாடு என்ன எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு 3 மாசம் ஆகுது.
3 மாசம் ஆகுது. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
பால் 2 வேளையும் 11 லிட்டரு.
11 லிட்டர். ஒரு 10க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
10க்கு தப்பு இருக்காது.
என்ன விலை சொன்னாவ ஃபர்ஸ்ட்?
விலை 40 ரூபா.
40 ரூபா சொன்னா எல்லா வேலையும் முடிச்சிருக்கிய?
38 ரூபா. 38 ரூபா.
ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
35.
35. 3 ரூபாய் ஏத்தி 38 ரூபா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ, ஆமா ஆமா.
சரி, சந்தையில மாடு வரத்தா எப்படி இருக்கு? என்ன அது கம்மியா தான் வந்திருக்கு அப்படிதானே?
மாடுலாம் அன்னைக்கு கம்மி, ரொம்ப கம்மி. ஆமா, இந்த மாடுனும் அது வந்து ஒரு 6-7 வருஷம் வச்சுக்கலாம்.
சரி, எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம் நம்ம? 7 வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே? வெயிலாம் தாங்குமா? அப்படியே இழப்புலாம் இருக்கு அப்படி என்ன செக் பண்ணிடலாம் அப்படி?
அதெல்லாம் அதில் இழப்புலாம் கிடையாது.
காம்லாம் நல்லா இருக்கா?
நல்ல மாடு.
காம்லாம் நல்லா இருக்கு. கம்மியான கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
கண்ணு மாடு தானே? கண்ணு காளைங்கன்னா கிடாரியா?
ஆமாம், பட்ட மாடு கிடாரி.
கிடாரி கண்ணு அப்படிதானே? மாடு எத்தனை இது மாடா இருக்கும்?
ஆமாண்ணே, இது 4000 மாடு.
4000 மாடு. என்ன விலை சொன்னாவ?
ஆமாம், 42 48,000 சொன்னான்.
என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 48 சொன்னாவ.
ஆமாம், நான் 8,000 குறைச்சிருக்கேன்.
எவ்வளவு குறைச்சிய? 8000 குறைச்ச. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
40,000.
40,000 கேட்டிய.
ஆமாம் ஆமாம், 41,000.
இப்ப எவ்வளவு முடிச்சிருக்கு? 41. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
5 நாள் 9 லிட்டர் இருக்கும்.
5 நாள் 9. அவ எவ்வளவு சொன்னாவ?
48,000 சொன்னாலாம்.
இல்ல பால் எவ்வளவு சொன்னாவ அவிய?
பால் 14 லிட்டர் இருக்குன்னு சொல்லி
14 லிட்டர் சொன்னாவ. ஆனா 9 லிட்டர் பால் தான் இருக்கும்.
இருக்கு.
சரி ஓகே.
சரி, அதெல்லாம் எல்லாம் அழகா இருக்கும்.
எத்த வைக்கலாம் ஒண்ணும் சொல்லலாம். தாமலம் நல்லா இருக்கு அப்படிதானே?
நல்லா அழகா பூங்கா, நல்லா.
நல்லா அருமையா தான் இருக்கு. சரி ஓகே. நீங்க வந்து தரகர் அப்படிதானே?
ஆமாண்ணாச்சி.
தரகர். Okay okay. ஆனா ஜெர்சி கிராஸ் மாடு கண்ணு மாடா கைப்பாலா?
ஆமா, ஜெர்சி கிராஸ் தான். இல்லை, கைப்பாலம் கைப்பாலம் தான்.
கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்குன்னா மாட்டுல?
பால் ஒரு 8 வரும். 2 8 வரும்.
8 ஒரு 7க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா, 7 தப்புறாது.
நல்லா காமனா ஜம்முன்னு இருக்கு, நல்லா நரம்போட நல்லா இருக்கு. விலை எப்படின்னா சொல்லுவீங்க?
ஆமா, விலை 33 ரூபா அப்படி.
33 ரூபா சொல்லு. எவ்வளோனா ஃபைனலா விடுவீங்க?
ஆமா, பதில 30 ரூபா விட்டுறான்.
30னா விட்டுலாம். எவ்வளோன்னு கேள்வி இருக்கு?
28க்காக.
28 தான் கேள்வி இருக்கு அப்படிதானே?
ஆமா,
சரி ஓகே. எத்தனை மாடு எவ்வளவு நாள் இருக்கும்ண்ணே?
மாடு ஒரு 3 மாசம் இருக்கும்.
3 மாசம். இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இது தெரியல, அது ஆமா தெரியாது.
தெரியாது, சரி கரெக்டா தெரியாது அப்படிதானே?
ஆமா தெரியாது.
சரி ஓகே ஓகே. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இது ஒரு 10 குழந்தை இந்த 3 கிடக்கு.
3 கடாக்கு அப்படிதானே?
இந்த 3 கிடக்கு.
இந்த 3 உங்க மாடு தானே? இந்த மாடு எப்படின்னு சொல்லுவீங்க?
ஆமா தான்.
போரு என்னண்ணே 33 தான் சொல்லுங்க.
இது 33 சொன்னோம். இது 33.
இது கண்ணு மாடா எப்படி?
இது ஆமா, இது ஹெச்எஃப் கிராஸ். இது கைப்பாலாம்.
என்ன கைப்பால் தானே இதுவும்?
ஆமா,
ஓகே ஓகே ஓகே. பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
இது பால் ஒரு 8 வரும். ரெண்டாமோ 8 7 தப்புறாது.
ஒரு 7க்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா
சரி ஓகே ஓகே. மடிலாம் நல்லா ஜம்முன்னு இருக்கு. 30 ரூபா தான் கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆமா, நல்லா 5 செட் வரும். ஆமா, 30 ரூபா கொடுக்க வேண்டியா.
இந்த மாடு கொஞ்சம் வாடலா இருக்கா?
ஆமா, இது வாரம் 2000 டேரி.
2000 தானே வாடலு.
ஆமா, ஆர்டர்.
ஆனா பால் எவ்வளவு இருக்குண்ணே?
இது பால் ஒரு 5 வரும், 2 2.5.
2.5 2 தான் வருண்ணே.
ஆமா, இது 25 ரூபா வேணும்.
இது எவ்வளவு சொல்லுவீங்க? 25 நாள் விட்டுற வேண்டியதான்.
20 நாள் விட்ட வேண்டியா, விட்ட வேண்டியா.
20 நாள் விட்டுற வேண்டியதான். சரி. ஆனா ஜம்முன்னு ஒரு நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா,
ஒரிஜினல் நாட்டு மாடு. கண்ணு கிட்டாரி கண்ணு இருந்தா உங்களுக்கு.
கிடாரி கண்ணு, இளங்கண்ணு.
மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
3000.
3000 மாடு. எந்த ஏரியா மாடுண்ணே இது?
இங்க உள்ள மாடு தான் சொன்னாங்க.
நம்ம ஏரியா மாடு தானே.
ஆமா,
என்ன விலை சொல்லி என்ன கொடுத்துருக்கிய?
22 ரூபா சொன்னாங்க, 17 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
நீங்க தான் வாங்கிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
நீங்க 12 17ன்னு வாங்கிருக்கிய அப்படிதானே?
ஆமா, 2 சொன்னாங்க.
20 22. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 1 1 சொல்லியிருக்காங்க.
1 1.5 சொல்லியிருக்காவ. வீட்டு தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா இல்ல வியாபாரத்துக்கு வாங்கி போறீங்களா?
வீட்டு வியாபாரத்துக்கு தான்.
வியாபாரத்தான்.
யாரும் கேட்டா கொடுக்கறதா, வீட்டில் போட்டு வளர்க்குறது.
அப்படி எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம திசைவள
திசல வியாபாரி. இந்த மாடு கேட்டா எவ்வளவுன்னு கொடுப்பிய? இப்போ உடனே உடனே கேட்டா எவ்வளவு கொடுப்பிய?
நமக்கு 1000 சம்பாதிச்சா கொடுக்குறது தான்.
1000 சம்பளம் கிடைச்சா உடனே கை மாத்தி விட்டுற வேண்டியதான்.
அவ்வளோதான்,
மாடு நாட்டு மாடு நிறைய வந்திருக்கா? கம்மியா தான் வந்திருக்கா?
கம்மியாக தான் வந்துருக்கு.
கம்மியா தான் வந்திருக்குண்ணே. இந்த மாடு பார்த்தோன்னே ஜம்முன்னு இருக்குன்னா சின்ன மாடா இருக்குண்ணே.
ஆமா, யாருனாலும் பிடிக்கலானே.
ஒரு கொஞ்சோண்டு வைக்கல் போட்டா போதும்,
கொஞ்சோண்டு தண்ணி வச்சாலே போதும், அதை பேசி முடிச்சிடலாம்.
அது பாட்டுல பால் கறந்துட்டு இருக்கு அப்படிதானே? ஒத்த காலை காலை பல்லு எப்படி பிரதர்?
4 பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு அப்படிதானே? ஜம்முன்னு வளர்த்துருக்கனால நல்லா ஒண்ணு வெட்டானதுண்ணே. நல்லா கறி மலை கறி வளர்ப்புல இருக்கு அப்படிதானே? ஒரு ஒத்த காலை ஜோடி எங்க ஜோடி கொடுத்தீங்களா? ஜோடி என்ன எவ்வளவு கொடுத்தீங்க?
அது 50 கிலோ.
50 கொடுத்தீங்க. இது எவ்வளவுனா கொடுப்பீங்க? இது ஃபைனலா எவ்வளவு சொல்லுவீங்க?
ஃபைனலாக 45.
40 கொடுத்தலாம். எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
50.
50 சொல்லிட்டு இருக்கீங்க. 45 கொடுத்துட வேண்டியது அப்படிதானே? சரி ஓகே ஓகே ஓகே. கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, 25.
மாடு எப்படி ஒரு 3-4 மாசம் இருக்கும்.
ஆமா.
காலக்கண்ணு மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
ஆ, 3000.
3000 மாடு. பால் இருக்கும் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பாரு, 6 லிட்டர் வருது.
6 லிட்டர் வரும். ஒரு 5க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
5 தப்பு வராது.
5 தப்பு வராது. விலையில எப்படி சொல்லுதீங்க?
விலை 25,000.
25,000 சொல்லுது. எவ்வளோனா ஃபைனலா விடுவீங்க?
26 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
எவ்வளோனா கொடுப்பீங்க?
கொடுக்கறது மேலே 10,500 வந்தால் கொடுத்துட வேண்டியா.
21க்கு மேல வந்தாலும் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம், செலவு வச்சு கொடுத்துட வேண்டியா.
செலவு வச்சு கொடுத்துட வேண்டியதா அப்படிதானே? சரி ஓகே ஓகே. ரேஸ் காலை மாதிரி இருக்கு.
ரேஸ் காலையே தான் ஐயா.
ரேஸ் காலே தான். பல்லுலாம் எப்படி என்ன அது?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு.
ஆமா.
சரி, வண்டி எல்லாம் பழக்காச்சா? வண்டி எல்லாம் பழக்காச்சு.
பழக்கியாச்சு.
குணம்லாம் எப்படி இருக்கு?
குணம் தங்கமான குணம்.
தங்கமான குணம் அப்படிதானே?
ஆமா.
ஜம்முன்னு இருக்கா?
அதெல்லாம் அறுத்தாச்சு.
என்ன காரணத்துக்காண்டி காதை எடுத்தாச்சு?
காது அப்பதான் சூட்டு இருக்கும்.
சூட்டு இருக்கணும், நல்லா வேகமா போமோ?
ஆமா.
பயங்கரமா இழுத்து போனேன்.
ஆமா.
விலையில எப்படி சொல்லுதியா?
ஆமா.
விலையில எப்படி சொல்லுதியா?
விலை 32 ரூபா சொல்லுது.
32 ரூபாய் ஃபைனலா விடுவியா?
ஒரு 27 ரூபான்னா கொடுத்துடலாம்.
27னா எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேள்வி 24 23.
அவ்வளவுதான் கேள்வி இருக்கு.
ஆமா.
அவ்வளவுதான் கேள்வி இருக்கு அப்படிதானே?
ஆமா.
சரி, ஜோடி காலம் எங்க ஓடிட்டு இருக்கு.
சோடிக்கால ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, இது சிங்கிளா வந்து எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே? அண்ணா நாகர்கோயில இருந்து வாரீங்க.
நார்வே பக்கம் ராஜா.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஒரு பசு ஒரு கண்ணுட்டி வாங்கிறோம்.
ஒரு கண்ணுட்டி, ஒரு பஸ், ஒரு கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
ஆமா. இது ரெண்டு 3000 மாடையா.
3000 மாடு. சரி, 3000 மாடு தான் சொன்னாவ, 3000 வாங்கியிருக்கீங்க.
ஆமா
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ அண்ணே?
ஆமா. காலையில 6, சாயங்காலம் 5 லிட்டரும் கறக்குங்க.
5 11 லிட்டர் சொல்லியிருக்காவ. ஆனா ஒரு 8 லிட்டர் பால் இருக்கும், 9 லிட்டர் பால் தான் இருக்கும்.
ஆமாய்யா.
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவனே?
ஆமா. 32 ரூபா சொன்னாப்புல.
32 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கீங்க?
28 ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
28ன்னு முடிச்சிருக்கேன். விலை குறைச்சி வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா.
விலை குறைதான் அப்படிதானே? உங்க ஏரியால ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
அந்த ஏரியால என்னடா 43 ரூபா ஒரு லிட்டர்.
43 ரூபா ஒரு லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா
என்னென்ன தீவனம்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? வீட்டுல மாடு கிடக்கா அப்படி?
ஆமா. வீட்டுல என்னென்ன மாடு கிடக்கு?
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல என்ன 2 மாடு கிடக்கு.
2 மாடு. என்னென்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அங்க என்னடா சோளத்தட்டை, வைக்கல் புல்லு, அது என்னடா கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, இந்த மாதிரி சகல சகல ஐட்டம் போட்டு நல்லா.
ம் நல்ல புண்ணாக்கா. எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. மாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையா?
மாடு வளர்ப்பு உண்மையிலேயே லாபம் தான். ஆனா சொந்த உழைப்பு இருக்கணும்.
சொந்த உழைப்பு இருக்கணும்.
சொந்த மாடு வளர்ப்பு நஷ்டம்னு அநேகர்கள் சொல்றேன், அதெல்லாம் அப்படி இல்லை. சொந்த உழைப்பு இருந்தா லாபம் தான். 10 ரூபா சக்கரம் போட்டா நமக்கு 20 சக்கரம் கண்டிப்பா கிடைக்க தான் செய்யும்.
லாபம் தான் அப்படிதான் கிடைக்கதான் செய்யும்.
ஆனா சொந்த உழைப்பு இருக்கணும்.
சொந்த உழைப்பு இருக்கணும்.
எல்லாத்தையும் ஆளுகிட்டு வெள்ளை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு தம்பி அதை செய்ய சொன்னா பைசா கிடைக்காது. சொந்த உழைப்பு இருந்தா லாபம் தான் தலைவர், நஷ்டமே வராது.
பைசா கிடைக்காது. நல்ல நஷ்டமே வராது.
ஆமா. என்னட்ட பால் கறக்குது, என்னட்ட பால் வித்துடலாம், கரண்டி வந்தா கரண்டி வித்துடலாம், அது போடக்கூடிய சாணத்தை என்னட்ட வயலுக்கு அடிச்சிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ வயல் கிடைச்சிக்கலாம்.
அப்புறம் என்னட்ட ஒண்ணு கூட ரிலேட்டடாட்டு இருக்கதான்
ரிலேட்டடா இருக்கு, நல்ல லாபம் இருக்குண்ணே.
லாபம் தான் தலைவர்.
ஃபர்ஸ்ட் எத்தனை மாட்டுல ஆரம்பிச்சியே பண்ண வீட்டுல?
ஃபர்ஸ்ட் என்னட்ட ஒரு மாட்டுல ஆரம்பிச்சது, இப்ப என்னட்ட 9 மாடு கிடக்கு வீட்டுல.
9 மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல. 9 மாடு பாட்டுல வளர்த்து எல்லாம் மேய்ச்சலா வீட்டுல கட்டி தான் வைப்பீங்களா?
ஆமா ஆமா. என்னட்ட மேய்ச்சலும் போகும், என்னோட பாதி மாடு என்னட்ட கட்டலையும் கட்டலையும் கிடக்கும்.
கெட்டிலையும் கிடக்கும். அங்க அந்த ஏரியால சனை பிடிக்கலாம் பிரச்சனை இருக்கா அப்படி? என்ன அது
அங்க நாங்க என்னடா காலையில விட்டுருவோம்.
காலையில விட்டுருவிய மாடு
ஆமா. ஊசி எடுத்து வித்தா அந்த வித்து 6 வித்து காலையில ஃப்ரெஷ்ஷாட்டு ஊறக்கூடிய ரத்தம் டக்கு டக்கு டக்குன்னு கருப்பிடிக்கும்.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அதனால நல்லா இருக்கு. கரு பிடிக்க அப்படிதானே?
ஆமா.
எதுவும் குடுப்பீங்களா? சனை பிடிக்க எதுவும் குடுப்பீங்களா?
அப்படி ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. உடனே
காடுகார லாந்த மாடு ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ஒண்ணுமே செய்யாது. மாடு எப்போ பருவத்துக்கு வந்து எப்போ காலையில ஒண்ணு சேப்பிய உடனே சேப்பில அப்படி?
காலையில மாசி அடிச்சா மத்தியானம் வந்து சேர்த்துரும்.
மத்தியானம் ஒண்ணு சேர்த்துறியா? சேர்த்தோன்னே ஒண்ணு பிடிச்சிக்கிடுது அப்படிதானே?
ஆமா. சேர்த்த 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 உடனே பிடிக்கும். கெட்டிலே கிடக்க மாடு தான் பிடிக்காது, கரு பிடிக்காது.
பிடிக்காது. நடக்க
காடுகிற லாந்தோடைய மாடு வரப்பு வாய்க்கால் கறி இறங்கி இறங்குது.
ம்
உடம்புல என்னோட கெட்ட நீர் எதுவுமே இதே இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா சேர்ந்துடும்.
இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா சந்திரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு டைம் காலையை விட்டா போதும் ஐயா, ஆட்டோமேட்டிக்கா சேர்ந்துடும்.
நல்லா சேர்ந்துருது அப்படிதானே? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கெட்டிலே வீட்டுல கிடக்க மாடும் சேராது. 1க்கு 4 மட்டும் சேர்ப்பாங்க, கடைசி வேற வழியிலன்னு வித்துருவாங்க.
வித்துருவாவ. சரி, நீங்க இங்க எப்போதும் இங்கதான் வந்து வாங்கிக்கலாம் மாடு சந்தையில?
ஆமா. இல்ல வள்ளி சந்தைக்கு வருவேன். இப்ப என்னோட மேலப்பாளையம் சந்தைக்கு வரும். வள்ளி சந்தையை காட்டி மேலப்பாளையம் சந்தை கொஞ்சம் கொஞ்சம் கூட சீப்பா இருக்கு.
சீப்பா இருக்கு, மாடு கூடுதல் வருது.
ஆமா. இஷ்டம் போல எண்ணிக்கை அதிகமா இருக்கலாம்.
அதனால இங்க வந்து வாங்க வரீங்க அப்படிதான்?
அதனால இங்க வந்து வாங்க வந்திருக்கோம்.
வாங்க. இங்க சொன்ன பால் இருக்கானா நீங்க வாங்கிட்டு போனால?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
இல்ல
முன்ன பின்ன 1 லிட்டர் 2 லிட்டர் அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கதான் செய்யும். நம்ம ஆகாரம் வைக்கிறத பொறுத்து இருக்கு.
ஆகாரம் வைக்க பொறுத்து இருக்கு.
ஆமா
ஆடை நல்லா ஜம்முன்னு வச்சா நல்லா பால் கூடுதல் கரைச்சிடும் அப்படிதானே?
ஆமாய்யா. இந்த பால் நரம்பு இருக்குல்ல ஐயா, இந்த பால் நரம்பு படைச்சிருக்கணும்.
சரி, ஓகே. ம். புடச்சிருக்கணும்ண்ணே.
இந்த பால் நரம்பு படைச்சிருந்தாதான் அதிகமா பால் கறவை இருக்கும்.
பால் கறவை இருக்கும். மாடை எதெல்லாம் பார்த்து வாங்கணும் அண்ணாச்சி?
தோல் என்ன நைஸா இருக்கணும் ஐயா.
தோல் நைஸா இருக்கணும்.
என்ன பால் நரம்பு படைச்சிருக்கணும்.
காம்பு எப்படி இருக்கணும்?
4 காம்புக்கு என்ன இடைவெளி இருக்கணும் ஐயா.
காம்பு இடைவெளி நல்லா இருக்கணும்.
ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு டச் ஆகாம 4 காம்பு இடைவெளி இருக்கணும்.
கடை இடைவெளி இருக்கணும். குடம் எப்படி பார்க்கணும்? தடவி பார்க்கணுமா?
லேசா மடல் மடல் கை வச்சு எத்தாது. எத்துச்சுன்னு சொன்னா காடை கவுதாரி கறக்கவே முடியாது.
கறக்கவே முடியாது.
என்னென்ன கயிறு போட்டு தான் கறக்கணும்.
கையின் போட்டு தான் கறக்க முடியும் அப்படித்தானே?
ஆமா,
மித்தபடி வேற என்னெல்லாம் பார்க்கணும்? சுழியெல்லாம் பார்ப்பீங்களா? பார்க்க முடியல?
சுழியே பார்க்க கிடையாது. ஆகாரம் போட்டா பால் கறக்கும். சுழி என்ன சுழியே இருந்தா நீங்க ஆகாரம் போட்டா பால் கறக்கும்.
என்ன இருந்து அதுக்கு வாழை இறக்கம் பார்க்கணுமா? வாழை இறக்கம் பார்க்கணுமா எப்படி?
பால் கொஞ்சம் கூட நீளமாட்டு இருந்து மாடு நீட்டு போக்கு இருந்து முன்ன பார்த்தா கொம்பா இருக்கணும்.
சரி, அப்படி இருந்தா போதும்.
மாடு நீட்டு போக்கு முன்ன பார்த்தா கொம்பா இருந்தா அது பாட்டு நல்ல நல்லா கறக்க.
கொம்பா இருந்தாலே போதும்.
என்ன தோல் இருந்து நைஸ் தோலா இருக்கு.
சரி, செவல மாடுக்கு வாங்கிருக்கலாம், கருப்பு மாடு வாங்கிருக்கலாமா? அது நல்லா பால் கூடுதல் இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஆமா, என்னோட கருப்புல உள்ள பால் கொடுக்குறது உருவம் பெருசா இருக்கும். சிமெண்ட்லயே கட்டிட்டு இருந்தா படுத்து எந்திரிச்சுக்கூடாது.
ஓ, கால்சியம் மிச்சம் வந்துடும்.
ஆமா, இது ரெண்டா ஒரு நாள் சித்தம் நிரப்பான மாடு.
இதுனா ஒண்ணுமே செய்யாது.
ரொம்ப வளர்த்தின மாடு உட்கார்ந்து எந்திரிக்க அது கூட உடம்பு வெயிட் கொடுத்து எந்திரிக்கணும் இப்ப கஷ்டம்.
கஷ்டப்படணும். இதுனா நமக்கு ஒரு இல்லை.
ஆமா, இது என்ன ஒரு ஆமா, ரொம்ப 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 பருமாட்டம் 2 ஈத்து மேல 3 ஈத்து படத்தை எந்திரிச்சுக்கிடாது.
இதுதான் தரத்து மாடு தான் வாங்க நல்லது அப்படிதானே? எந்திரிச்சு கிடையாது.
என்னென்ன உடம்புல பால் உறிஞ்சு உறிஞ்சு பாலை கறந்தா கால்சியம் சேர்த்து அதோட போன் வெயிட்டை குறைஞ்சிடும். அதுல உடம்பு உருக்கிதுன்னா ரத்தம் வரும், ரத்தம் தானே பால் ஆகுறது.
உருக்கி தானே பாலா வருதுண்ணே.
அப்ப அது என்ன இது என்ன இது என்ன இருஜாதி மாடு, இது என்ன ஜெர்சி, இருஜாதி மாடு படுத்துட்டு எந்திரி உஷாரா எந்திரிச்சிருவாங்க.
இதுனா பிரச்சனை இருக்காது. ம் ம். உஷாரா எந்திரிச்சிரும்.
அது படுத்துட்டு எந்திரிக்க நம்ம லேசா சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ண வேண்டியதா இருக்குண்ணே. இது எத்தனை வருஷம் நம்ம இந்த மாடை வச்சுக்கலாம்?
ஆமா, இது இன்னும் ஒரு 5-6 வருஷம் வளர்த்துக்கலாம். அது பாட்டு பால் கறக்கும்.
அது பாட்டுல பிரச்சனை இல்லை.
ஆகாரத்தை போட்டா போதும், அது பாட்டு பால் கறக்கும். பால் மாடு ஒரு நாள் நஷ்டம் வராது.
நஷ்டம் வராது.
சொந்த உழைப்பு இருக்கணும்.
சொந்த உழைப்பு இருக்கணும். சரி, நஷ்டம் வராது, நல்லா இருக்கும்.
சொந்த உழைப்பு இருந்தா ஒரு நாள் நஷ்டம் வராது. வாழ்க்கை சீர சிறப்புமா இருக்கும்.
சீரா சிறப்பா இருக்கும். Okay Okay.
okay.